ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு பெண் தானே அப்படிங்கிற ஒரு தலைப்பில் உங்ககிட்ட பேச போகிறேன். இந்த காலகட்டத்தில் எத்தனையோ பெண்கள் சீரழிக்கப்படுகிறாங்க, எத்தனையோ பெண்கள் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் தான் இது. லைஃப்பில் எது வேணாலும் கடந்து போகுங்க. நம்மளை யார் வேணாலும் ஒதுக்கலாங்க. ஏன் நம்ம பேரண்ட்ஸ், நம்ம சுற்றி இருக்கவங்க யார் வேணாலும் ஒதுக்கலாம். நமக்கு அவங்கள பிடிக்காம போகலாம், அவங்களுக்கு நம்மளை பிடிக்காம போகலாம். ஆனால் நமக்கு நம்மளை பிடிச்சிருந்தா போதுங்க, நம்ம லைஃப் எப்போவுமே சூப்பராக அமையும். ஒரு குட்டி மோட்டிவேஷனுடன் உங்களுடன் தொடர்வது உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க காணொலிக்குள்ள போலாமா? நாமெல்லாம் பெண்கள். இந்த உலகத்தில், ஒரு குடும்பத்தில், ஒரு சமூகத்தில், ஒரு நாட்டின் முதன்மையான தூண்கள். நாம் பல வேடங்களில் வாழ்கிறோம். ஒரு மகளாக, ஒரு சகோதரியாக, ஒரு மனைவியாக, ஒரு தாயாக. ஆனால் இதற்கெல்லாம் மேலாக நாம் ஒரு கனவு கொண்ட மனிதராக இருக்கிறோம். நம்மை தோற்கடிக்க பல பேர் முயற்சி செய்வார்கள். நீ முடியாது என்ற வார்த்தையை நாம் பல முறை கேட்கலாம். ஆனால் அந்த வார்த்தையை நான் முடிக்கப் போகிறேன் என மாற்றும் வல்லமை உங்களுக்குள் இருக்கிறது. சில சமயங்களில் உலகம் உங்களை ஒதுக்கலாம், ஆனால் உங்கள் கனவுகள் என்றும் உங்களை ஒதுக்காது. நீங்கள் ஒருமுறை உறுதி செய்தீர்கள் என்றால் எந்த இடையூறும் உங்களை அடைய முடியாது. நீங்கள் படிக்கலாம், வேலை செய்யலாம், உங்கள் வாழ்க்கையை உங்கள் விதியில் அமைக்கலாம். ஒரு பெண் தூக்கி கொண்டு வருகிற ஒவ்வொரு வெற்றியும் இன்னொரு பெண்களுக்கு வழிகாட்டுகிறது. அதனால் தயங்காதீர்கள், தாழ்வாக நினைக்காதீர்கள். ஒரு உன்னதமான பெண்மையின் தலை சிறந்த வளர வரலாறு உங்களாலேயே எழுதப்பட போகிறது. நீ பெண் என்பதை உலகம் நினைவில் வைக்க வேண்டியது உன் செயல்கள் மூலம்தான். முன்னேறு, ஒளிரு, வெல்லு. இந்த ஸ்பீச் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். எந்த கஷ்டம் வந்தாலும் சாகணும்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி தான் இந்த வாழ்க்கையை இந்த நிமிஷத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நீங்க யாருக்குமே பாரமா இல்லை, உங்களுக்கு நீங்க தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. லைஃப்ல எந்த கஷ்டமும் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஓகே, அடுத்த காணொலியில சந்திக்கலாம். பாய்.